ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் மாமரத்துப்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு அமைந்துள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாகவே டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ரைம் ஏரியாங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்த வீடு தாங்க இது. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு நீட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக உங்களுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டூ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. ரீசேல் ஹவுஸ் தாங்க. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளலாங்க. Thank you friends.